Hi friends, welcome to Jeni Kamal world. வாங்க, இன்றைக்கி ரவா மாவை வச்சு ஒரு Biscuit எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நெய் நெய் Biscuit. இதுக்கு ஒரு கப் ரவா மாவை எடுத்து நான் மிக்சியில் நல்லா அரைச்சிக்கிறேன். இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இந்த பவுட்ரோட சே இதை வந்து நம்ம பவுட்ரு ஃபார்ம் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்து மைதா மாவு ஒரு க அரை கப் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் ரவா மாவுக்கு அரை கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்களும் ஃப்ரீயாக இருக்கிற டைம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இதில் வந்து டேஸ்ட்டுக்கு நான் கொக்கோ பவுடர் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போதும். ஏதாவது வீட்டில் டெய்லி ஒரு நியூ நியூவாக ஒன்று ட்ரை பண்ணலாம். இதில் நான் ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வெல்லம் இருக்குல்ல, அதை வந்து துருவி நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். வெல்லம் வந்து கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் வந்துட்டு ஒரு ஒரு பிஞ்ச் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கால் டீஸ்பூன் கூட இல்லை, அந்த அளவுக்கு வந்து உப்பும் அதே மாதிரி கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், இது ரெண்டையுமே ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் வந்துட்டு நான் ட்ரை இதுக்கு வந்துட்டு நட்ஸ் ஐட்டம்ஸில் வந்து நான் பாதாமுக்கு பதிலாக நம்ம ஊரில் நமக்கே கிடைக்கும்ல அந்த கட்டப்பா பாதாம், அதை உடச்சி வச்சுருந்தேன். அதை வறுத்து பவுடர் பண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு நாலரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு ட்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் தவறு கிடையாது. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நம்ம பென பிசைஞ்சதுக்கப்புறமா இதில் வந்துட்டு நமக்கு பால் தேவைப்படும். இப்போ நான் வந்து இன்றைக்கி இப்போ நைட் டைம் இதை பண்ணேன், அதனால் எனக்கு பால் இல்லை என்கிட்ட இப்போதைக்கு வீட்டில். அதனால் நான் வந்து தண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இது பால் ஊற்றி செய்கிறப்ப இன்னும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நான் இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி, கொஞ்சமாக தண்ணி ரொம்பலாம் தேவைப்படாது, ஏன்னா வெள் வெல்லம் வந்து மெல்ட் ஆயிரும். அதனால் தண்ணி அளவாகவே ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தள தளன்னு பிணைஞ்சிக்கோங்க. ஏன்னா ரவை மாவு வந்து டக்குன்னு வந்து கொஞ்சம் ஊறிடுச்சுன்னா இறுகி கொடுத்துருக்கோம். அதனால் நம்ம கொஞ்சம் தள தளன்னு பிணைஞ்சிக்கலாம். இந்த மாதிரியே பிணைஞ்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, நான் கையில் எடுக்கிறப்ப எப்படி ஒட்டிக்கிட்டு வந்துச்சுன்னு. இதை இப்படியே வந்துட்டு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் விட்டோம்னா போதும். நான் அதை வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நம்ம Biscuit செய்ய ரெடி பண்ணலாம்.
இதை வந்து குட்டி குட்டியாக நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டதுனால அந்த ஈரப்பதத்தில் அது ஃபுல்லாக அந்த ரவை மாவு எடுத்துக்கும். எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ உருட்டுறப்ப வந்து கையில் வந்துட்டு நமக்கு ஒட்டாது. இந்த சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து நம்ம ஆல்ரெடி கீ போட்டிருக்கோம்ல, அதனால் அது வந்து ஒட்டாது. நம்ம கையில் சின்ன சின்னதாக எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக தட்டிக்கோங்க. உங்கள்கிட்ட குக்கி கட்டர்ஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது நம்மளுக்கு பிடிச்ச ஒரு டிசைன்ஸ் போட்டுக்கோங்க. நம்ம போடுறது தான் டிசைன்ஸ், அதனால் எது வேணாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன டிசைன்ஸ் பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்களாக ஓன் க்ரியேட்டிவ் பண்ணி அதில் போட்டுக்கலாம். இதை வந்து எப்படி பேக் பண்ணுறது அப்படின்னா, இந்த மைக்ரோவேனில் ஒன் எயிட்டி டிகிரி ஃபேரன்ஹீட்டில் அது நல்லா ஒரு டென் மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்துட்டு கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ், அதுக்கு மேலே டைம் வேணாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சிங்கன்னா இது உங்களுக்கு நல்லாவே குக் ஆகி வந்துடும். குக்கர்லனா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சேர்த்து விட்டுக்கோங்க, டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸு. வாங்க இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெடி ஆகிடுச்சு. நான் பேக்கிங் பண்ணதை காமிக்கல உங்களுக்கு. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை நான் உடச்சி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்களேன், உடைக்கிறப்பவே சட்டன் சவுண்டு வந்துச்சுங்க. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. குழந்தைங்களுக்கு கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நம்மளே நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு மேக் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பவுடராக விழுகுதுன்னு. இது வந்து நல்லா நல்லா வந்துட்டு இந்த நமத்து போகிற மாதிரி இல்லாமல் நல்ல ஹார்ட், அது ஹார்டுன்னு சொல்ல முடியாது, மொறு மொறுன்னு இருந்துச்சு. நிஜமாவே சாப்பிட டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நிஜமாவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாய். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.